நல்லா கழுவு.
இந்த குழந்தைங்க மேல நீங்க வச்சிருக்க பாசத்துக்கு கர்த்தர் உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டார். உங்களை மாதிரி நல்லவங்க இந்த அனாதை குழந்தைங்களை பாத்துக்கிறதுனாலதான் கொஞ்சமாவது பாரம் குறையுது.
நான் என்ன பெருசா பண்ணிட்டேன்? ஏன் நீங்களே இவங்கள அனாதைன்னு சொல்லலாமா? ஆண்டவன் படைப்புல எல்லாருமே ஒண்ணுதான், யாருமே அனாதை இல்லை.
என்னையா அது, எப்பவும் உங்க கடையில ஈ ஓட்டிட்டு இருப்ப, இன்னைக்கு என்ன இவ்வளவு கூட்டம்?
பிஸியா இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாத, போட பாரு.
என்னது, 2 டீக்கு ஒரு டீ இலவசமா?
இன்னைக்கு இந்த ஊருக்கே வாங்கி தரீங்கண்ணா.
காசிநாதா, இங்க யார்கிட்டயும் காசு வாங்காத, எல்லாத்துக்கும் நான் தரேன்.
ரைட்டு.
வேலு, நாளைக்கு இதே நேரத்துக்கு இங்க வந்துரு.
எட்டு டீ போடு.
இன்னும் ஒரு டீ குடிச்சிருப்பாங்கண்ணா.
தள்ளியா
குடிப்பேன் தம்பி. வெறும் வயிற்றுல நிறைய டீயை குடிச்சிட்டேன், வயிற்ற கலக்குது. குளத்துங்கரை வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்துடுறேன்.
வாங்க, நான் ஒரு டீ தரேன்.
இதையும் குடிச்சிட்டு போனா கலகலன்னு ரொம்ப ஃப்ரீயா போகணா.
வேணாம் தம்பி, வேணாம் தம்பி. ஐயோ, சொன்னா கேட்க மாட்டீங்க.
உட்காருங்க.
தள்ளு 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 தள்ளு.
தள்ளி தள்ளியா.
சரி,
காசிநாதா, எத்தனை டீ கொடுத்த?
என்ன? 8.
8 டீ தானே?
ஆமா.
2 டீக்கு ஒரு டீ ஃப்ரீனா 8 டீக்கு எத்தனை டீ ஃப்ரீ?
நீ எல்லாம் 8ஆம் கிளாஸ் படிச்சு என்ன கிழிச்ச? 8 டீக்கு 4 டீ ஃப்ரீ.
அப்பாடா, அப்ப நீங்க 4 பேர் போங்க. நீங்க உட்காருங்க, ஒரே பாயாதீங்க.
அண்ணன் தான் சொல்றாருல்ல.
என்னடா அண்ணன் சொல்ற ஆடு குட்டி சொல்றான்னு நிலைமை தெரியாம இதெல்லாம் கேட்க நேரமா இது? தம்பி,
இருங்க, நானும் வரேன். கணக்கு தீர்த்துட்டு சந்தோஷமா போகலாம்.
ஐயோ
காசிநாதா, 4 டீக்கு எத்தனை டீ ஃப்ரீ?
என்னடா தலை எழுத்துடா. 4 டீக்கு 2 டீ ஃப்ரீ.
நீங்க 2 பேரும் போங்க. அண்ணன் நீங்க உட்காருங்க.
நானும் போனோமா குருவே, என்னை விட்டுட்டு.
போடா போடா வெளியில.
உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் தம்பி, என் அவசரத்தை புரிஞ்சுக்கங்க.
இருங்க அண்ணே.
இங்க இருந்தா அசிங்கமாயிடுமே.
ஐயோ, இப்ப 2 டீ இருக்கு. 2 டீக்கு ஒரு டீ ஃப்ரீன்னு நீயே போர்டு போட்டிருக்க. இந்த புடி ஒரு டீ காசு. அண்ணா இப்ப வந்துருக்கு, போயிடலாம்.
8 டீ வாங்கினா 8க்கு 4 ஃப்ரீனா 4க்கு 2 ஃப்ரீன்னா 2க்கு நம்மளையே ஏமாத்திட்டானே.
எப்பவுமே இப்படித்தான்.
தைரியமா பேசு.
மாப்பிள, சேவ் பண்ணி முடிச்சிட்டீங்களா?
ம், என்ன முடிக்கலன்னா நீங்க பண்ணி விடுவீங்களா?
இந்த பன் ரொட்டியில இருந்து
வாங்கி போட்டு 4 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள தீர்த்துட்டீங்களா?
நான் பலாப்பழத்தை சொல்.
வேற என்ன மாம்பழத்தை சொன்னீங்களா?
ஊத்துக்குளி ஊத்துக்குளி.
மாப்பிள, ஊத்துக்குழியில
ஊத்துக்குழியில என்ன? ஊத்துக்குழியில என்ன?
ஊத்துக்குழியில ஒண்ணும் இல்லை மாப்பிள. ஊத்துக்குழியில நான் ஒரு வெண்ணைய பார்த்தேன்.
நொன்னைய பார்த்தேன், பொண்ண பார்த்தேன்னு சொல்லேன்டா. ஒண்ணுமில்லப்பா, ஊத்துக்குளி ஜமீன்ல இருந்து ஒரு ஜாதகம் வந்திருக்கு. நீ சரின்னு சொன்னா பொண்ணை பாத்திரலாம்.
உங்ககிட்ட எத்தனை வாட்டி எனக்கு கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்லியிருக்கேன், நீ கேட்கவே மாட்டியா?
இந்த பாரு, இந்த வாட்டி நீ எதுவும் பேசாத, பேசுனதெல்லாம் போதும். இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசே வேணாமா?
வேணாம். அப்ப இங்க இருக்கிறவங்க யாரு? சும்மா வாரிசு கிரிசுன்னு பேசிக்கிட்டு நான் ஒருத்தைய கட்டிக்கிட்டு மத்தவங்க மாறி ஏன் புள்ள ஏன் பொண்டாட்டி ஏன் குடும்பம்னு சராசரி மனுஷனா வாழ எனக்கு பிடிக்கல.
ஓட்டு போட்டு எம்எல்ஏ எம்பின்னு அவங்கள கோட்டைக்கு அனுப்பிட்டு அவங்க கிட்ட போய் நிக்காம நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்களே, ஏன்? அவங்க நம்மள நம்புறாங்க. அந்த நம்பிக்கைக்கு எந்த இடைஞ்சலும் வந்துடக்கூடாது.
எப்பா, உன்ன மாதிரி ஊர் உலகத்துல சனங்க சனங்கன்னு கல்யாணம் பண்ணிக்காம வாழ்ந்தவங்க யாரையும் நான் பார்த்தது இல்லப்பா.
நீ பார்க்கல. வாழ்நாள் பூரா முத்துராமலிங்க தேவர் ஜனங்களுக்காக வாழல. காமராசர் கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காமலே ஜனங்களுக்காக வாழல. உங்களை கும்பிடுறேன், இனிமே இந்த பேச்ச எடுக்காதுங்க.
மாப்பிளை கோவத்துல ஒருத்தர் பேரை மறந்து சொல்லாம போறாரு. விவேகானந்தர் கூட இப்படித்தான் வாழ்ந்தாரு.